வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அறந்தாங்கி ஆத்மா சமூக நல அறக்கட்டளை தினம்தோறும் அன்னதானம் வழங்கி வருகிறது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இயங்கி வரும் ஆத்மா சமூக நல அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் அறிஞர் அண்ணா அரசு மருத்துவமனையில் காலை சிற்றுண்டி வழங்கப்படுகிறது. அறக்கட்டளையின் நூற்றி ஐம்பதாவது நாளை முன்னிட்டு அறந்தாங்கி திமுக நகர கழக செயலாளர் ராஜேந்திரன், நகர்மன்ற தலைவர் ரா ஆனந்து, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சக்திவேல், நகர்மன்ற உறுப்பினர் காசிநாதன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ரா அடைக்கலராஜன், நகர கலை இலக்கிய அணி அமைப்பாளர் பழனிக்குமார் ஆகியோர் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். உணவு வழங்கல் ஏற்பாடுகளை ஆத்மா அறக்கட்டளையின் நிர்வாகிகள் ரா மதிவாணன், ஜே எஸ் ஐயப்பன் ஆகியோர் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் கே நாகராஜன்.